My families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଛି ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பிளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணது. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து சுடிதார் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய ட்ரெஸ்ஸஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு அந்த ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி. இன்னுமே வந்து எனக்கு ஞாபகம் இருந்துச்சு ட்ரெஸ் ட்ரெஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யூடியூப்லேயும் வந்து சர்ச் பண்ணியிருந்தேன். அதை கட்டிங் வீடியோ மட்டும் தான் எடுத்து வச்சேன். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து என்னால் எடுத்து வைக்க முடியல. ஏன்னா காலையிலே வந்து ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு இப்போது பதினொன்று பதினொன்றரைக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்கு முன்னாடி வந்து வீடியோ எடுத்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து Saranya akka சிஸ்டருக்கும் வந்து ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணுறீங்க. Thank you so much. எல்லோரும் மெசேஜ் பண்ண எல்லாருக்கும், எல்லோரும் ஒரு சில பேர் மட்டும் நீங்கள் முன்னாடி வந்து கமெண்ட்டுக்கு வந்து உடனுக்குடனே ரிப்ளை பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து நீங்கள் டிலே பண்ணுறீங்க, என்ன சிஸ்டர் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தைக்க வேண்டியது வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு டைமும் வந்து ப்ராப்பராக வந்து இதுக்குன்னா இப்படி தான் அப்படின்னு அப்படின்ற மாதிரி தான் ஆகிட்டுருக்கு. என்னால் ஃபோனை கூட யூஸ் பண்ண முடியல. நேற்று முழுக்க சார்ஜர் இருக்குல்ல, நான் வந்து என்ன பண்ணிட்டேன், காலையிலேயே வந்து அஞ்சரைக்கு எழுந்திரிச்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த உடனே ப்ரெஷ்ஷு மூஞ்சி கழுவுனது எதுவுமே பண்ணல. அப்படியே வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குளிச்சு முடிச்சுட்டு சா சாமி கூட பூஜை பண்ணல. அம்மா கிட்ட சொல்லி கடையில் தான் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர வச்சேன். என்னால் செய்ய முடியல. இப்போ நம்ம வந்து அவங்க கேட்ட டைம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கல அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்க கேட்ட டைம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் பரவாயில்ல, நம்ம கேட்ட டைமுக்கு கொடுத்துட்றாங்க, அதே மாதிரி நம்ம கேட்குற டிசைனும் வச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை வந்துச்சுனாவே போதும். இப்போது இந்த ஒரு மூணு மாதமாக தொடர்ந்து வந்து நல்லா ஸ்டிச்சிங்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கார்த்திகா சிஸ்டருக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது வரைக்குமே வந்து வாங்கலை. அவங்க வந்து நான் வந்து சொன்னது என்னென்னா, நீங்கள் வேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு பணம் கொடுங்க சிஸ்டர், உங்களுக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்து என்கிட்ட நேற்று ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டே இருந்தாங்க, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. வேர் பண்ணி ஃபுல்லாக கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னதுக்கப்புறம் தான் நான் வந்து வாங்குவேன். சும்மா நம்ம தைக்கிறோன்றதுக்காக எல்லாம் போய் இவ்வளோ அவ்வளோ கொடுங்க அப்படியெல்லாம் இல்லை. நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து டூ ஃபிஃப்டி வாங்குகிறேன். வெறும் டிசைன் எதுவும் வைக்காமல், லேஸ் எதுவும் வைக்காமல் டூ ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் வந்து ப்ளைன் ப்ளவுஸுக்கு வந்து எயிட்டி நைன்ட்டி ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்குள்ளே தான். யார் சில பேர் நைன் நைன்ட்டி ருபீஸ் கொடுப்பாங்க, சில பேர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பாங்க, சில பேர் எயிட்டி ருபீஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் அப்படின்னு ஃபிக்ஸட் கிடையாது. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து காசு வாங்கிப்பேன். அதுக்கு மெட்டீரியல்ஸ் எவ்வளோ போயிருக்கு, அதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, அதை விட ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா அதிகமாக வாங்கிப்பேன். இப்போது லேஸ் ஒரு இருபது ரூபா வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மணி ஒரு பத்து ரூபா வச்சுக்கோங்க, நூல் ஒரு அஞ்சு ரூபா, அந்த மாதிரி கணக்கு பண்ணி என்னோடய ஸ்டிச்சிங்கோட இதுவுமே சேர்த்து நான் வந்து இவ்வளோன்னு சொல்லி கா காசு வாங்குவேன். நான் வந்து ரொம்பவும் வாங்க மாட்டேன், அதுக்குன்னு கம்மியாகவும் வாங்க மாட்டேன். எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கிற மாதிரி நான் வாங்குவேன். ஓகே, இப்போது நான் வந்து காட்டுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கஸ்டமர் தான் வந்து நான் உங்ககிட்ட காட்டிடுறேன். இதை வந்து ஆல்ரெடி நான் அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, என்கிட்ட வந்து பிரின்சஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கட்டோரி ப்ளவுஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு ப்ளவுஸும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப குண்டாயிட்டிருக்காங்க. பழைய ப்ளவுஸ் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ணதை வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, அந்த அளவில் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லி. பட் அது வந்து ரொம்பவே வந்து டைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி ரிப் ரிப்பேரிங் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து திருப்பி எடுத்துகிட்டு போகணும், பதினொன்றரை மணிக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கட்டோரி ப்ளவுஸ், ஓகேங்களா. சும்மா சிம்பிளாக வந்து லென்த் கை வச்சிட்ருக்கேன். பேக் சைடில் வந்து பார்ட்ரு வந்திருக்கு அதுவே. அதுக்கப்புறம் இவங்களே தான், அவங்க வெளில இருப்பாங்க போல். ட்ரெஸ் கால் நேற்று நைட்டு கட்டிங் பண்ணேன். நைட்டே ஸ்டிச் பண்ணலான்னு நினச்சேன், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதனால ஸ்டிச் பண்ண முடியல. பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, எந்த மாதிரி டிசைன் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு மூணு பிக்சர் அனுப்பினேன். அதில் வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் கைக்கு வந்து அவங்க வேறு மாதிரி கேட்டிருந்தாங்க, அது இதுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இந்த மாதிரி வச்சேன், நாட் வச்ச மாதிரி. இன்னும் எடுத்துகிட்டு போய் காட்டல, எடுத்துகிட்டு போய் காட்டணும். பேக் சைடில் வந்து நாட் எதுவும் கேட்கல, பட் இருந்தாலும் நல்லாயிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நாட் வச்சேன். இதில் வேறு ஒன்றுமே இல்லை, ஃபுல் லென்த்தாக இருக்குது ட்ரெஸ் மட்டும். இது வந்து அவங்களோட அளவு கொடுத்த ட்ரெஸ் இது. இப்போ வந்து Saranya அக்காவுக்கு ட்ரெஸ் ஸ்டிச்சது, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து த்ரீ டாட்டில் வந்து நான் ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். அக்கா எப்படி இருந்துச்சு? அவங்களுக்கு தலை வலிக்குது இப்படி, பாவம். இதை வந்து இன்னும் ஊ கட்டல, நாட் வைக்கிறேன் பாருங்கள் அக்காவுக்கு. எனக்கு நாட்டே வச்சு கொடுக்க மாட்டேன்ற, நீ எல்லாருக்கும் வச்சு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த நாட் வச்சுருக்கேன். இது வந்து த்ரீ டாட் தான். நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், பட் என்னால் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஓகேங்களா. இது வந்து மூணு ட்ரா நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் வந்து கட்டு இது ப்ளவுஸு, கட்டோரி ப்ளவுஸ் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ஒரு ப்ளவுஸு, இன்னுமே வந்து ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. அதை வந்து நான் நேற்று எடுத்தது, அதை நீ அதுங்களும் நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லணும், ஓகேங்களா. அவங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து செம்ம ஃபிட்டாக இருக்குது. பட் ஃப்ரண்ட்டில் வந்து வந்து கொஞ்சம் எப்படி இருக்குக்கா அவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கா?
அளவு வந்து கொஞ்சம் மாற்றி இது பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப டைட்டாக ப்ரெஸ் ஆன மாதிரி ஒரு மாதிரி அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்குதான். அதனால் கட்டோரினா அது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த துணி வந்து பத்தலை அப்படின்றதுனால த்ரீ டாட் போட்டு இது இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு திரு இதில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். இதை வேர் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து அவங்கக்கிட்ட நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஃபீட்பேக் கேட்கலாம் எப்படி இருக்குன்னு. ஊக்கு எதுவும் போடல, முதல்ல அவங்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஏன்னா Saranya akka வந்து எவ்வளோ நாள் எப்படி எந்த டைமில் ஊருக்கு கிளம்ப போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால தான் அவங்க எப்போ கிளம்ப போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட சேனல்லே வரும், நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கிட்ட சொல்ல என்கிட்ட கூட சொல்ல, ஏக்கா எப்போக்கா போகிறீங்க தெரியலையா? தெரியலையா அவங்களுக்கே ரொம்ப தலைவலிக்குதா, கேஸ் டேப்லெட் கொடுத்துருக்கேன். குளிக்க எதுவும் டைம் இல்லை, சாப்பிட நேற்றுலேருந்து காலையில் சாப்பிடவே மாட்டேன்றாங்க, ஏன் என்னன்னு தெரியல. ஒரு வேளை வீட்டு ஞாபகம் வந்துருச்சான்னு தெரியல. எங்க வீட்டு ஞாபகம் வந்துருச்சா?
வீட்டில் யார் இருக்காங்க நமக்காக? அதனால் வீட்டு ஞாபகம் வரும்.
அப்படியெல்லாம் சொல்லாத விடுக்கா. சரி விடுங்க, நம்ம வந்து பேசி இன்னும் கஷ்டப்படுத்த வேணாம். அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் எப்படி இருக்க போகிறாங்கன்னு வேற இன்னுமே பயமாக இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க தமிழ்நாடு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் அவங்க வெயிட் பண்ணட்டும். கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கடவுள் வந்து இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். எடுத்தோம் கவுத்தணுமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து குழப்பிக்க வேணாம். கொஞ்சம் அவங்க வந்து இந்த வாட்டி போகட்டும், போய் அங்கே நிலமை எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, நான் வந்து இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் வந்து இருக்குது, வாங்க பார்க்கலாம் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா மாமா அவருக்கா அக்காவுக்காக பர்த்டேக்காக வாங்கி கொடுத்தது. அடுத்த மாதம் பதினாலாம் தேதி அக்காவுக்கு ஞாபகமாக விஷ் பண்ணிடுங்க எல்லாருமே. நான் அட்வான்ஸாக இன்றைக்கே அக்காவுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணிடுறேன். அக்கா happy birthday, advance happy birthday. ஏன்னா நான் அங்கே இருக்க மாட்டேன், ஃபோனில் மா ஃபோனில் தான் விஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். நேரடியாக இருந்திருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். இன்னும் பதினாலு நாள் இருக்குது. ஏன்னா ஸ்கூ ஸ்கூல் இருக்குது ஹரிக்கு. அதனாலேயே வந்து எனக்கும் வந்து அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியல. ஏன்னா இப்போ தான் வந்து ரெண்டு நாள் தான் க இல்லை க ஹரி ஸ்கூல் போனது, ரெண்டு நாள் தான் ஸ்கூல் பண்ணேன். பட் இருந்தாலும் நான் வந்து சொல்லிக் கொடுத்தேன். இன்றைக்கி எனக்கு டைமே இல்லை. இன்றைக்கி வந்து சுத்தமாக அவன் படிக்கவே இல்லை. இந்த மேடமும் வந்து படிக்க வைக்கல, ஏன்னா தலைவலின்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருக்காங்க. சரி அவங்க கொஞ்ச நேரம் படுக்கட்டும். சரி வாங்க அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஸ்டிச் பண்ணது அக்காவுக்கு. ஆல்ரெடி இந்த சாரீ வந்து அக்கா வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க அவங்களோட சேனலில். இதுதான் நான் நேற்று வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. செம்மையாக இருக்குது. ரொம்ப ரொம்பவே அக்காவுக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
இது இந்த சாரீக்கு வந்து இந்த மாதிரி பிங்க் கலர் இருக்கிறதுனால மேட்ச் ஆயிடுச்சு இல்லைங்களா?
இந்த இந்த லேசி வச்சுருக்கோம்.
ஆ, அதுக்கப்புறம் வந்து ஃபால்ஸ் போட்டாச்சு. இந்த சாரீ செம்மையாக இருக்குது.
இருக்கிறதுலே இதுதான் டிசைன் அழகு.
ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இது டைலருக்கு கொஞ்சம் மூளைலாம் அதிகமாகவே இருக்கிறதுனால இது பேக் சைடில் வந்து ப்ளைனாக இருக்குதுன்றதுக்காக இது சிம்பிள் டிசைனாக.
நீங்கள் இதில் பிங்க் கலர் சாரீ கூட வேர் பண்ணிக்கலாம்.
ம் பார்க்கலாம்.
ம் நல்லாயிருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக சாரீ வேர் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குங்களா?
இன்னொரு ப்ளவுஸ் இருந்துச்சுங்க.
தெரியலையே.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அது
இது பிளைன் ப்ளவுஸு.
டெய்லி வேருக்கு. சாரீ எல்லாமே அக்காவுக்காக சாரீ எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா? அதோட ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்து நாங்கள் செலெக்ஷன் பண்ணி வச்சுருந்தோம்.
ஒரு அஞ்சு ப்ளவுஸ் செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம்.
இங்கே வச்சுருக்கோம். க நேற்று கட் பண்ணணும்னு நினச்சா கட் பண்ண முடியாமல் இங்கே பாருங்கள் என்னென்ன வேலை பார்த்து வச்சுருக்காங்க அக்கா. இது ஃபுல்லாகவே எனக்கு நீட் பண்ணி கொடுத்தாங்க. இப்படி தான் வைக்கணும் பாப்பா, இப்படி தான் செய், அழகாக வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துல குப்பை மாதிரி கிடத்துட்டு இருந்துச்சு. எல்லாமே ஃபுல்லாக வந்து அழ அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்களேன். எல்லாத்தையுமே ஆரி ஒர்க் ஸ்டா ஆரி ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து டப்பாங்க, அங்கே மேலே இருக்க ரெண்டு டப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து வளையல் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் நூல் கண்டு எல்லாமே வந்து நேற்று வந்து நான் வந்து நூல் அதிகமாக தேவைப்பட்டதுனால ஒரு பதினஞ்சு நூல் தேவைப்பட்டுச்சு. பதினஞ்சு நூல் நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு இடம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாவில் வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். சூப்பராக இருக்குது. ஹரி வந்து தூங்கிட்டு இருக்கான்.
இன்னும் பீரோ அரேஞ்ச் பண்ணி தரேன் இன்னைக்கு.
ம்
அதே மாதிரியே ஐயா, அதே மாதிரியே எடு, அழகாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அக்கா? உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கா ப்ளவுஸ்?
எதுக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும்.